இன்னைக்கு வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா கன்று வளர்ப்பை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது ஒரு கன்று பிறந்ததுலேருந்து அந்த கன்றுக்கு எத்தனை மாதம் வரைக்கும் நம்ம பால் கொடுக்கணும், எப்போ அடர் தீவனம் கொடுக்க ஆரம்பிக்கணும், எவ்வளோ கொடுக்கணும், பசுந்தீவனம் எப்படி கொடுக்கறது, அந்த கன்றுக்கு சரியான முறையில் சரியான இடைவெளியில் எப்பப்போ குடற்புழு நீக்கம் செய்யணும், தடுப்பூசிகள் என்னென்ன போடணும் அப்படின்றத பற்றி தெளிவாக இரண்டு பாகங்களாக நம்ம இந்த கன்று வளர்ப்பை பற்றி பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு இந்த கன்று வளர்ப்புக்கு நம்ம ஏன் இவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படின்றத தெரிஞ்சுக்கணும். ஒரு நல்ல கறவை மாடு, அதாவது பால் உற்பத்தி திறன் நல்லா இருக்கணும், நோய் எதிர்ப்பு சக்தி நல்லா இருக்கணும், அந்த மாடோட கட்டமைப்பு நல்லா இருக்கணும், சினை பிடிக்கும் தன்மை, சினை பருவத்திற்கான அறிகுறிகள் இதெல்லாமே கரெக்டாக வரணும். இந்த எல்லாமே இருந்தால் தான் அந்த மாடை வந்துட்டு நம்ம ஒரு நல்ல கறவை மாடு அப்படின்ற முத்திரையை வந்துட்டு கொடுப்போம். ஸோ இந்த மாதிரி ஒரு நல்ல கறவை மாடு உருவாகணும் அப்படின்னா அது கன்றாக இருக்கும்போது அதோட கன்று வளர்ப்புக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுக்க வேண்டியது ரொம்பவே முக்கியமான விஷயம். அது மாதிரி கன்று வளர்ப்புக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுக்கும்போது அந்த கன்றுக்குட்டி பதினஞ்சுலேருந்து பதினெட்டே மாதத்தில் பருவத்துக்கு வந்துடும். ரெண்டரை வருஷத்தில் அது ஒரு கன்றுக்குட்டி போட்டு அது ஒரு பெரிய மாடாகவும் மாறிடும். ஸோ அந்த மாதிரி நல்லா வளர்த்த கன்றுகள் பெரிய மாடாக மாறும். அந்த மாடுகளை வந்துட்டு நீங்கள் விற்கும்போது நல்ல விலைக்கு உங்களால் விற்க முடியும். அது மட்டும் இல்லாமல் அந்த மாட்டிலேருந்து வரக்கூடிய அடுத்த தலைமுறை கன்றுகள் வந்துட்டு நல்லா ஆரோக்கியமான கன்றுகளும் நல்ல பால் உற்பத்தி திறன் அதிகமாக கொண்ட கன்றுகளாகவும் வந்துட்டு நமக்கு கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி கன்றுகள் வளர்க்கறதுக்கு நம்ம ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் வந்துட்டு செலவாகும். என்ன சார் ஒரு கன்றுக்குட்டி போயிட்டு இவ்வளோ நான் செலவு பண்ணணுமா அப்படின்னு நீங்கள் யோசிச்சு அந்த கன்று வளர்ப்புக்கு முக்கியத்துவம் கொடுக்காம அந்த கன்றை ஒழுங்காக பார்க்காம விட்டுட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒன்றரை வருஷத்துல பருவத்துக்கு வர வேண்டிய கன்றுக்குட்டி மூணு வருஷம் மூன்று வருஷம் ஆகியும் ஒழுங்காக பருவத்துக்கு வராமல் இருக்கும். ஸோ உங்களுக்கு ஒன்றரை வருஷம் உங்கள் டைமும் வேஸ்ட்டு, உங்களோட உழைப்பும் வேஸ்ட்டு, அந்த ஒன்றரை வருஷம் நீங்கள் செலவு பண்ண பணமும் வேஸ்ட்டு. அது மட்டும் இல்லாமல் அந்த கன்று பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல பெரிய சைஸ் மாடாலாம் உங்களுக்கு கிடைக்காது. ஒரு ஷார்ட்டாக ஒரு குட்டி மாடாக தான் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அந்த மாடோட பால் உற்பத்தி திறனும் கம்மியாக தான் இருக்கும். நிறைய பிரச்சனைகளும் வந்துட்டு உங்களுக்கு கிடைக்கும். அந்த மாடை விற்கணும்னு நினச்சாலும் உங்களால் ஒரு நல்ல விலைக்கு வந்துட்டு விற்க முடியாது. ஸோ உங்களுக்கு தெரியாமையே நீங்கள் கன்றுக்குட்டி ஒழுங்காக பார்க்காதனால உங்களுக்கு தெரியாமையே உங்களுக்கு மறைமுகமாக நிறைய பொருளாதார இழப்புகளை வந்துட்டு ஏற்படுத்தும். ஸோ அதனால தான் இந்த கன்று வளர்ப்புக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படின்னு வந்துட்டு நான் சொல்கிறேன். பொதுவாகவே இந்த கன்றுக்குட்டி வளர்க்குறதுல ரெண்டு விதமான மக்கள் வந்துட்டு நான் பார்க்குறேன். தொண்ணூறு சதவீத மக்கள் இந்த ஃபஸ்ட்டு டைப்பில் தான் வருவாங்க. அதாவது நான் நிறைய வீட்டில் வந்துட்டு பார்த்துருக்கேன். எப்படின்னா அந்த கால்நடை மூலிமா அவங்களுக்கு வருமானம் வந்துச்சு அப்படின்னா, அதாவது பால் உற்பத்தி பண்ணி அந்த கால்நடை மூலிமா அவங்களுக்கு வருமானம் வந்துச்சு அப்படின்னா அந்த கால்நடைகளுக்கு மட்டும் நல்லா அடர் தீவனம் கொடுக்கறது, பசு தீவனம் கொடுக்கறது, இந்த மாதிரி அதுக்கான கவனிப்பு வந்துட்டு நல்லாயிருக்கும். அதுவே அந்த வீட்டில் கூடிய மற்ற இந்த கன்றுக்குட்டி சினை மாடுகளுக்கெல்லாம் பார்த்தோம்னா ஒரு அடர் தீவனம் கொடுக்கறது, பசு தீவனம் கொடுக்கறதுலாம் அந்த அளவுக்கு இருக்காது. வெறும் இந்த வைக்கோல், இந்த காய்ந்த தீனி, இல்லை சில நேரங்களில் வந்துட்டு தீனியே போடாமல் கூட விட்டுருப்பாங்க. அந்த மாதிரி நான் நிறைய வீட்டில் வந்துட்டு பார்க்கும்போது நிறைய கன்று குட்டிகள் வந்துட்டு மூணு வருஷம் மூன்றரை வருஷம் ஆகியும் பருவத்துக்கு வராமல் சரியான முறையில் குடப்புழு நீக்கம் பண்ணாமல் முடி சுருட்ட சுருட்டியாக பானை வயிறு வச்சுட்டு ரொம்பவே ஒரு பரிதாபமான நிலைமையில தான் இருக்கும். நான் சின்ன வயசுல இருக்கும்போது எங்கள் வீட்லையுமே வந்துட்டு அப்படி தான் இருந்துச்சு. நான் வந்துட்டு அப்போல்லாம் எப்படி யோசிச்சிருக்கேன்னா, ஓ இந்த கன்றுக்குட்டிலாம் பத்து வருஷம் ஆனதுக்கப்புறம் தான் மாடாகும் போல், அப்படின்ற அளவுக்கு ஒரு மோசமான நிலைமையில தான் எங்கள் வீட்லேயுமே வந்துட்டு சின்ன வயசுல நான் இருக்கும்போது கன்றுக்குட்டியெல்லாம் வளர்த்துருக்காங்க. இன்னொரு டைப் மக்கள் எப்படின்னா, அவங்க கன்று வளர்க்குறதுல நல்ல ஆர்வமும் ஆசையும் இருக்கும். ஆனால் அது சரியான முறையில் எப்படி பண்ணணுன்ற ஒரு விழிப்புணர்வு வந்துட்டு அவங்களுக்கு இருக்காது. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அதிகமாக அளவுக்கு அதிகமாக எப்போ பார்த்தாலும் வந்துட்டு பசுந்தீவனம் போட்டுக்கிட்டே இருப்பாங்க. அடர் தீவனம் கொஞ்சம் அதிகமாகவே கொடுத்துட்டு இருப்பாங்க. இந்த மாதிரி தேவைக்கு இல்லாமல் தேவையோட அதிகமாக வந்துட்டு அவங்க செலவு பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ இந்த ரெண்டு விதமான மக்களுக்கு தான் வந்துட்டு இந்த கன்று வளர்ப்பை பற்றி ஒரு விழிப்புணர்வு வீடியோ தான் இது. ஸோ இன்னைக்கான வீடியோக்குள்ள நம்ம போகலாம். மாடு கன்று போட ஆரம்பிக்கிறதுலேருந்து இந்த கன்று வளர்ப்புக்கான ப்ராசஸ் வந்துட்டு ஸ்டார்ட் ஆகிடும். மாடு வச்சுருக்கீங்க எல்லாருமே வந்துட்டு ஒரு சன மாட்டை பார்த்தோன்னே வந்துட்டு இன்னும் ஒரு நாலு நாளில் கன்று போட்டுரும், மூணு நாளில் கன்று போட்டுரும் அப்படின்றத ஒரு தொண்ணூறு சதவீதம் வந்துட்டு கரெக்டாக சொல்லிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு கடைசி ஒரு வாரம் இருக்கும்போது அந்த மாதிரியான சனை மாடுகளை நீங்கள் வந்துட்டு மேய்ச்சலுக்கு வெளியே கொண்டு போகிறத வந்துட்டு தவிர்க்கணும். ஏன்னா நிறைய பேர் வந்து ஏறி கொண்டு போவாங்க, மேடு பள்ளமான இடத்துல வந்துட்டு கட்டுவாங்க. ஸோ அந்த மாதிரி மேடு பள்ளமான இடமெல்லாம் கட்டாமல் ஒரு சமமான இடத்துல கட்டுற மாதிரி வந்துட்டு பார்த்துக்கோங்க. மாடு கன்று போட ஸ்டார்ட் பண்ணிடுச்சு அப்படின்னா அந்த மாட்டை வந்துட்டு நீங்கள் கொண்டு வந்து தனியாக சமமான இடத்துல நல்லா அடியில் வைக்கோல்லாம் நிறையா போட்டு அந்த மாதிரி இடத்துல வந்துட்டு கட்டிடுங்க. மாடு இப்போ கன்று போட ஆரம்பிக்கும் போது பனிக்குடம் வந்துட்டு ஃபஸ்ட்டு உடையும், அதாவது வாட்டர் பேக் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பனிக்குடம் உடஞ்சதுலேருந்து ஒரு ரெண்டு மணி நேரத்துக்குள்ளே மோஸ்ட்லி வந்துட்டு எல்லா மாடுகளும் வந்துட்டு கன்று வந்துட்டு போட்டுரும். சப்போஸ் உங்களுக்கு ஒன்றரை மணி நேரம் ஆகியும் அந்த கன்றுக்குட்டி வந்துட்டு சுத்தமாக வெளியவே வரல, காலும் வெளியே வரல, தலையும் வெளியே வரல, அந்த மாதிரி எந்த ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டும் இல்லை அப்படின்னா உடனே நீங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய டாக்டரை வந்துட்டு யாராவது இருக்காங்களா, டக்குன்னு வர முடியுமா அப்படின்றத நீங்கள் வந்துட்டு செக் பண்ணிக்கணும். ஏன்னா நிறைய பேர் நான் ஃபீல்டில் இங்கே பார்க்கும்போது என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் ஆகிடும். அதுக்கப்புறமா வந்துட்டு ஃபோன் பண்ணி டாக்டர் இருக்காங்களா அப்படின்றத வந்துட்டு செக் பண்ணுறாங்க. ஸோ பனிக்குடம் உடஞ்சதுலேருந்து நீங்கள் அவ்வளோ நேரம் தள்ளி கூப்பிட்றனால என்ன ஆகும் அப்படின்னா அந்த பனிக்குடம் உடஞ்சோடனே உள்ளே அந்த கன்றுக்குட்டி இருக்கும்போது சுவாசிக்கிறதுக்கு வந்துட்டு கஷ்டப்படும். ஸோ கன்றுக்குட்டி இறக்கிறதுக்கான வாய்ப்பு வந்துட்டு ரொம்பவே அதிகம். அதே மாதிரி இறந்துருச்சு அப்படின்னா அந்த கன்றுக்குட்டி உடல்ல நீர் கோர்த்து ஒரு மாதிரி உப்ப ஆரம்பிச்சிடும். உப்ப ஆரம்பிச்சிச்சுன்னா அந்த கன்றுக்குட்டியை வெளியே எடுக்கிறதும் கஷ்டம். அது மட்டும் இல்லாமல் அந்த வெளியே இருக்கக்கூடிய திரவங்கள் எல்லாமே அந்த கன்றுக்குட்டி வெளியே அறையிலேருந்து வெளியே வர்றதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ அந்த திரவங்கள் எல்லாமே காஞ்சிருச்சு அப்படின்னா அந்த கன்றுக்குட்டி வந்துட்டு உள்ளே தான் இருக்கும். நம்மளால எடுக்கிறதுக்கு வந்து ரொம்பவே சிரமமாயிடும் தாமதம் ஆக ஆக. ஸோ மாடு கன்று போட ஆரம்பிச்சதுலேருந்து ஒரு ஒன்றரை மணி நேரத்துக்குள்ளே கன்று போடல அப்படின்னா பக்கத்தில் கூப்பிட்டு யாருன்னா டாக்டர் இருக்காங்களா அப்படின்றத செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா கடைசி நேரத்தில் நீங்கள் கூப்பிட்டு அந்த நேரத்தில் டாக்டர் இருப்பாங்களா அப்படின்றத உங்களால் உறுதியாக சொல்ல முடியாது. அந்த நேரத்தில் டாக்டர் கிடைப்பாங்களான்னு நம்மளால சொல்ல முடியாது. ஸோ ஒன்றரை நேரத்தில் செக் பண்ணிக்கோங்க. ரெண்டு மணி நேரத்துக்குள்ளே போடல அப்படின்னா நீங்கள் டாக்டரை கூப்பிட்டு எடுத்துடலாம். நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா கால் மட்டும் வெளியே வந்திருக்கும், தலை வந்துட்டு உள்ளே இருக்கும். ஸோ நம்ம காலை பிடிச்சி இழுத்தோம்னா வெளியே வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் அப்படியே பிடிச்சி இழுக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி வந்துட்டு கண்டிப்பாக பண்ணாதீங்க. வேணா தலை வந்துட்டு உள்ளே ஒரு பக்கமாக எங்கேயாவது திரும்பி இருக்கலாம். ஸோ அந்த மாதிரி இழு இழுக்கும் போது கண்ணுக்குட்டி பாதிப்பு ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் ரொம்ப வேகமாக இழுக்கும் போது அந்த மாட்டோட கர்ப்பப்பையும் கிளியறதுக்கான வாய்ப்பு வந்துட்டு ரொம்பவே அதிகம். ஸோ அந்த மாதிரி தப்பு நிறைய பேர் வந்துட்டு பண்ணுறாங்க. ஸோ அதை வந்துட்டு நீங்கள் தவிர்த்துக்கணும். நீங்கள் எப்போ அந்த மாதிரி பண்ணலாம் அப்படின்னா, காலும் வெளியே வந்திருக்கும், தலையும் வெளியே வந்திருக்கும். ஸோ அந்த மாதிரி வந்த டைமில் நீங்கள் காலை பிடிச்சி வந்துட்டு இழுக்கலாம். அதை நான் மோஸ்ட்லி வந்துட்டு அந்த மாதிரி பண்ணாதீங்க. முடிஞ்ச வரைக்கும் டாக்டர் கூப்பிட்டு பார்த்துக்கோங்க. இப்போ மாடு வந்துட்டு கன்று போட்டுருச்சு. மாடு கன்று போட்டதுக்கப்புறம் அந்த மாடே வந்துட்டு அந்த தாயே வந்துட்டு அந்த கன்றெல்லாம் சுத்தம் பண்ணி அந்த கன்று வந்துட்டு ரெண்டு மணி நேரத்துக்குள்ளே எழுந்து போய் அந்த மாட்டை வந்துட்டு பால் குடிக்க ஆரம்பிச்சிடும். இது வந்துட்டு ஒரு இயற்கையான ப்ராசஸ். எந்த ஒரு உயிரினம் எடுத்துக்கிட்டாலும் இது இயற்கையாக வந்துட்டு நடக்கும். நாம் போயிட்டு அதுக்கு சொல்லிக் கொடுக்கணும், அதை கூட இருந்து பண்ணணும் அப்படின்ற ஒரு அவசியம் வந்துட்டு கிடையாது. இது வந்துட்டு தொண்ணூத்தஞ்சு சதவீதம் இயற்கையாகவே எல்லா மாடுகளையுமே வந்துட்டு நடந்துடும். சப்போஸ் ஒரு சில நேரங்களில் என்ன ஆகும் அப்படின்னா, கன்று போட்டதுக்கப்புறம் ஒரு சில தாய் வந்துட்டு அந்த கன்றை வந்துட்டு கண்டுக்காமல் விட்டுரும். இல்லை ஒரு சில நேரங்களில் அந்த கன்று போட்டதுக்கப்புறம் கன்று மூச்சு விடுறதுக்கு ரொம்பவே சிரமப்படுற மாதிரி இருக்கும். அது காரணம் அந்த கோழையெல்லாம் போயிட்டு மூக்கில் வந்துட்டு அடைச்சிக்கும். உள்ளே இருக்கும்போது நிறைய வந்துட்டு தண்ணீர் ஏதாவது குடிச்சிருக்கலாம், மூக்கு வழியாக போயிருக்கலாம். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, பின்னங்கால் ரெண்டையும் தூக்கி கன்றை வந்துட்டு நல்லா ஸ்விங் பண்ணும். நல்லா மேலேயும் கீழேயும் உதறினீங்க அப்படின்னா அந்த மூக்கில் இருக்கிறது எல்லாமே வந்துட்டு அந்த சுவாச குழாயில இருக்க எல்லா திரவமும் சரி, அந்த கோழை ஏதாவது அடைச்சிட்டு இருந்தாலும் சரி, ஃபுல்லாக வந்துட்டு வெளியே வந்துடும். இது வந்துட்டு நீங்கள் அந்த கன்று ரொம்ப மூச்சு விட கஷ்டப்படுது, இல்லை அந்த தாய் வந்துட்டு அந்த கன்றை சுத்தமாக கண்டுக்கல அப்படின்னா அந்த மாதிரி நேரங்களை நீங்கள் பண்ணணும். இல்லைன்னா இயற்கையாகவே அந்த மாடு வந்துட்டு அந்த கன்றை வந்து நல்லாவே பார்த்துக்கும், எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஸோ அந்த மாதிரி டைமில் இந்த மாதிரி ஸ்விங் பண்ணி அந்த சுவாச குழாயில் இருக்கக்கூடிய எல்லாத்தையும் எடுத்துட்டு காட்டனும் பஞ்சோ இல்லை துணியாக வச்சு அந்த கோழை எல்லாத்தையும் நம்ம சுத்தம் பண்ணி உடம்பு ஃபுல்லாக நல்லா தேய்ச்சி சுத்தம் பண்ணி விட்டு அடியில் ஒரு சணல் சாக்கு போட்டு ஒரு வெது வெதுப்பான இடத்துல வந்துட்டு படுக்க வச்சுருங்க. படுக்க வச்சதுக்கப்புறம் ஒரு ஒன்றரை மணி நேரம் இல்லை ரெண்டு மணி நேரத்துக்குள்ளே அந்த மாட்டில் போயிட்டு தாயில் வந்துட்டு பால் குடிக்கிற மாதிரி நம்ம பண்ணணும். பெரும்பாலும் தொண்ணூத்தஞ்சு சதவீதம் வந்துட்டு எல்லா கன்றுகளும் வந்துட்டு அந்த தாயில் போயிட்டு அதுவாகவே வந்துட்டு பால் குடிச்சிக்கும். ஒவ்வொரு கன்றுகளால் முடியாது. ஸோ அந்த டைமில் நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, அந்த கன்றை கொண்டு போயிட்டு மடிக்கிட்ட வச்சு அந்த பாலை வந்துட்டு சீம்பால், அந்த சீம்பாலை வந்துட்டு அவங்க கையில் லைட்டாக பீசி அந்த சீம்பாலோட டேஸ்ட்டை அதோட வாயில் வச்சு பழகுனா அவங்க கையை வந்துட்டு லைட்டாக சப்பி சப்பி பழகும். ஸோ அந்த மாதிரி பழகும் போது அதே மாதிரி அதுக்கு காம்பிகிட்ட கொண்டு போய் எடுத்து வச்சிங்கன்னா அந்த காம்பிகிட்ட வந்துட்டு பால் குடித்து பழகிக்கும். ஸோ இதுதான் வந்துட்டு நீங்கள் மாடு கன்று போட்டோன்னே கவனிக்க வேண்டிய விஷயம். இது எல்லாமே இயற்கையாக நடந்துடும். சப்போஸ் ரெண்டு மணி நேரத்துக்குள்ளே கன்று போடலை அப்படின்னா நீங்கள் டாக்டரை கூப்பிட்டு உடனே கன்று குட்டியை வெளியே எடுக்கணும். மாடு அந்த தாய் வந்துட்டு கன்றை கண்டு கொள்ளலை அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி எல்லாமே ஸ்விங் பண்ணி மூக்கில் இருக்கிறது எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி அதை சுவாசிக்கிறதுக்கு ஏதுவாக இருக்க மாதிரி நீங்கள் எல்லாமே ரெடி பண்ணிவிட்டு அதை வந்துட்டு பால் குடிக்க வைக்கணும். அடுத்து ஒரு முக்கியமான விஷயம், இது நிறைய கிராமங்களில் நிறைய பேர் முக்கால்வாசி பேர் வந்துட்டு இதை ஃபாலோ பண்ணுறது இல்லை. அது என்ன அப்படின்னா, கன்று போட்டதுக்கப்புறம் அந்த தொப்புள் கொடியை வந்துட்டு சரியான முறையில் கட் பண்ணி அதை க்ளீன் பண்ணுறது தான். தொப்புளில் இருந்து ஒரு மூணு விரல் கேப் இல்லை ரெண்டு விரல் கேப் வச்சு அந்த தொப்புள் கொடியை வந்துட்டு கட் பண்ணிடுங்க. கட் பண்ணிவிட்டு மீதி இருக்கக்கூடிய அந்த தொப்புள் கொடியை பொவிடன் சொல்யூஷனை வச்சு பஞ்சு மூலியமாக நனைச்சி எடுங்க. இது வந்துட்டு ஒரு மூணு நாளைக்கு இந்த மாதிரி பஞ்சு மூலியமாக நீங்கள் நனைச்சி க்ளீனாக வச்சுக்கணும். அப்படி நீங்கள் க்ளீனாக வச்சுக்கல அப்படின்னா அந்த தொப்புள் வழியாக வந்துட்டு இன்ஃபெக்ஷன், மண்ணில் படுக்கும்போது இன்ஃபெக்ஷன் போகிறதுக்கான வாய்ப்பு வந்துட்டு அதிகம். இன்ஃபெக்ஷன் ஆச்சு அப்படின்னா சீ வச்சு ஒரு பெரிய சீ கட்டி மாதிரி வந்துட்டு உருவாகிடும். அப்படி இல்லை அப்படின்னா ஒரு புழு வச்சிரும், ஏதாவது எலி இல்லை பெருக்கம் அந்த மாதிரி வந்து அந்த இடத்துல கடிச்சிது அப்படின்னா புண்ணாயிட்டு புழு வச்சு அது ஒரு பெரிய புண்ணு மாதிரி ஆகிடும். ஸோ இது வந்துட்டு அந்த கன்றோட வளர்ச்சிக்கு ஒரு பெரிய பிரச்சனையாக வந்துட்டு நிற்கும். ஸோ இதெல்லாம் தான் மாடு கன்று போட்டோன்னே நீங்கள் முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயம். அடுத்ததாக வந்துட்டு பால் எவ்வளோ கொடுக்கணும், எவ்வளோ மாதம் வரைக்கும் கொடுக்கணும் அப்படின்றத நம்ம தெளிவாக பார்த்துருவோம். ஸோ கன்று போட்டதுலேருந்து மாடு அந்த கன்று ஈனதுலேருந்து ரெண்டு மணி நேரத்துக்குள்ளே அந்த சீம்பாலை வந்துட்டு நம்ம குடிக்க வைக்கணும். மொதல் மூணு நாளைக்கு வரக்கூடிய பால் ஃபுல்லாகவே வந்துட்டு சீம்பாலாக தான் இருக்கும். ஸோ மொதல் மூணு நாளைக்குமே வந்துட்டு அந்த கன்றுக்கு சீம்பாலை நீங்கள் கட்டாயம் கொடுத்து தான் ஆகணும். ஏன் அந்த சீம்பாலை கட்டாயம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் எல்லாருமே ஏன் சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த சீம்பாலில் இருந்து தான் அந்த கன்று கன்றுக்கு தேவையான எல்லா நோய் எதிர்ப்பு சக்தியுமே வந்துட்டு கிடைக்கும். ஸோ இது ஆரம்ப கட்டத்தில் கிடைக்கல அப்படின்னா அந்த கன்றுக்கு சுத்தமாக நோய் எதிர்ப்பு சக்தியே வந்துட்டு இருக்காது. ரொம்ப ஃப்ரெஜைலாக ரொம்ப வந்துட்டு வீக்காக இருக்கும். எல்லா நோய்களும் வந்துட்டு ஈஸியாக வந்துட்டு தாக்கிடும். இந்த சீம்பால் கொடுக்க வேண்டியது ரொம்பவே முக்கியமான விஷயம். அடுத்து இந்த சீம்பால் எவ்வளோ கொடுக்கலாம் அப்படின்ற ஒரு கேள்வி வந்துட்டு இருக்கும். நான் மட்டுக்கும் இருக்கிற மடியில் இருக்கிற எல்லா சீம்பாலும் உனக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கன்றுக்குட்டிக்கு மொத்த பாலையும் வந்துட்டு கொடுத்துடக்கூடாது. அதுக்குன்னு ஒரு அளவு இருக்குது. மொதல் மூன்று நாளைக்கு இந்த கொடுக்கக்கூடிய சீம்பால் எவ்வளோ கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா அதோட உடல் எடையில பத்து சதவீதம் வந்துட்டு கொடுக்கலாம். மோஸ்ட்லி வந்துட்டு இங்கே போடுற எல்லா கன்றுக்குட்டியும் வந்துட்டு இருபத்தஞ்சு கிலோ இருக்கும். ஸோ அதில் பத்து சதவீதம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ஒரு நாளைக்கு ரெண்டரை லிட்டர் வந்துட்டு கொடுக்கலாம். காலையில் ஒரு ஒன்றே கால் லிட்டர், சாயந்தரம் ஒரு ஒன்றே கால் லிட்டர் கொடுக்கலாம். இதை விட நீங்கள் அதிகமாக ரொம்ப அதிகமாக இப்போ ஒன்றே கால் லிட்டர் கொடுக்க வேண்டிய இடத்துல ஒரு ரெண்டு லிட்டர் கொடுத்தீங்க அப்படின்னா அதுக்கு வந்துட்டு வயிற்றுப்போக்கு வந்துட்டு கழிச்சல் வந்துட்டு ஏற்படும். ஸோ அதனால் வந்துட்டு நிறைய எனர்ஜி லாஸ் ஆகும். அதுவும் வந்துட்டு கன்று வளர்ச்சிக்கு ஒரு பிரச்சனையாக தான் வந்து நிற்கும். ஸோ இவ்வளோதான் அளவுனா அந்த அளவில் வந்துட்டு கொடுங்க. கொஞ்சம் அதிகமாக போனாலும் வந்துட்டு பிரச்சனை கிடையாது. ஸோ முதல் மூன்று நாளைக்கு சீம்பால் வந்துட்டு அதோட உடல் எடையில பத்து சதவீதம் வந்துட்டு நீங்கள் கொடுக்கணும். சப்போஸ் ஒரு சில கண்டிஷன்ஸ் வந்துட்டு இருக்கலாம். என்னென்னா மாடு கன்று போட்டோன்னே வந்துட்டு அந்த மாடு வந்துட்டு இறந்து போயிருக்கும். ஸோ அந்த மாதிரி டைமில் நிறைய மாடு வச்சுருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வேறு ஏதாவது ஒரு மாடு பக்கமாக கன்று போட்டுருந்துச்சு அப்படின்னா அதில் ஏதாவது சீம்பால் இருந்துச்சு அப்படின்னா அந்த சீம்பால் எடுத்து நீங்கள் அந்த கன்றுக்கு தாராளமாக வந்துட்டு கொடுக்கலாம். சப்போஸ் அந்த மாதிரி உங்கள்கிட்ட வேறு எந்த மாடும் வந்துட்டு கன்று போடல சீம்பால் இல்லை அப்படின்னா நிறையா ஆன்லைனில் வந்துட்டு மில்க் ரீப்ளேசர் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு அவைலபிளாக இருக்குது. அந்த சீம்பாலுக்கு பதிலாக இதை வந்துட்டு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருக்காங்க. ஸோ அதையும் வந்துட்டு நீங்கள் ஆன்லைன் மூலிமா நீங்கள் வாங்கி அதை வந்துட்டு கன்றுகளுக்கு வந்துட்டு மொதல் மூணு நாளைக்கு கொடுக்கலாம். சப்போஸ் என்னால் இதெல்லாம் வெளியே இருந்து வாங்கி கொடுக்க முடியாதுங்க சார், வீட்லேயே ஏதாவது சிம்பிளாக கொடுக்குற மாதிரி ஏதாவது இருந்தால் சொல்லுங்கள் சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வீட்லேயே கொடுக்குற மாதிரினா ஒரு ஒரு லிட்டர் பால் வந்து எடுத்துக்கோங்க. அந்த ஒரு லிட்டர் பாலை நல்லா காய வச்சுக்கோங்க. இது வந்து நல்லா காய வச்சுட்டதுக்கப்புறம் ஒரு ரெண்டு முட்டையை வந்துட்டு அதில் ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே வந்துட்டு ஒரு லிட்டருக்கு இருபத்தஞ்சிலேருந்து முப்பது மில்லி விளக்கெண்ணெயை வந்துட்டு ஆட் பண்ணிக்கோங்க. இதை வந்துட்டு நீங்கள் கன்றுகளுக்கு தாராளமாக சீம்பாலுக்கு பதிலாக கொடுக்கலாம். சரி, இப்போ மொதல் மூன்று நாளைக்கு நம்ம சீம்பால் கொடுத்தாச்சு. அடுத்து எத்தனை நாள் வரைக்கும் நம்ம இந்த பால் வந்துட்டு கொடுக்கணும், எவ்வளோ கொடுக்கணும் அப்படின்ற கேள்வி வந்துட்டு இருக்கும். ஸோ கன்றுகளுக்கு நீங்கள் தாராளமாக மூன்று மாதம் வரைக்கும் கண்டிப்பாக பால் வந்து கொடுத்து தான் ஆகணும். நான் ஃபஸ்ட்டு ஒரு வீடியோ போட்டிருப்பேன், அன்மோல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எருமையை பற்றி. அந்த எருமைலாம் இன்னைக்கு வரைக்கும் பக்கெட்டில் பால் ஊற்றி வச்சு பால் குடிச்சிட்டு தான் இருக்குது. ஸோ அதனால் மூணு மாதம் வரைக்கும் கன்றுகளுக்கு பால் கொடுக்கறதுல எந்த ஒரு தப்பும் கிடையாது. ஸோ எவ்வளோ கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா, ஃபஸ்ட்டு மாதம் முதல் மாதத்திற்கு வந்துட்டு அந்த கன்றோட உடல் எடையில வந்துட்டு பத்து சதவீதம். சப்போஸ் அந்த கண்ணுக்குட்டி முப்பது கிலோ இருக்குன்னா ஒரு நாளைக்கு மூணு லிட்டர் அப்படின்னு சொல்லிட்டு மொதல் மாதம் ஃபுல்லாக கொடுக்கணும். அடுத்து ரெண்டாவது மாதத்துக்கு எவ்வளோ கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா அதோட உடல் எடையில வந்துட்டு ஆறு புள்ளி ஐந்து சதவீதம் வந்துட்டு கொடுக்கணும். அதாவது பதினஞ்சுல ஒரு பங்கு வந்துட்டு கொடுக்கணும். அடுத்து மூணாவது மாதத்துக்கு அறுபதாவதுலேருந்து தொண்ணூறாவது நாளுக்கு நம்ம எவ்வளோ பால் கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா அதோட பாடி வெயிட் உடல் எடையில வந்துட்டு அஞ்சு சதவீதம் வந்துட்டு பால் வந்துட்டு கண்டிப்பாக கொடுக்கணும். மூணு மாடு நாலு மாடு கம்மியாக வச்சுருக்கீங்க, கண்ணுக்குட்டியை வந்துட்டு அப்படியே அவுத்துட்டு அப்படியே பால் ஊட்ட விட்டுறீங்க. ஸோ அதனால் எந்த பிரச்சனையும் கிடையாது. அதில் நீங்கள் கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, அந்த கன்றுகளுக்கு இப்போ காலையில் ஒரு காம்பு ஃபுல்லாக விட்றீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டே அந்த காம்பு ஒரு காம்பு ஃபுல்லாக பால் குடிக்க விட்டுட்டு அதுக்கடுத்து நீங்கள் பாலை வந்துட்டு ஃபுல்லாக கறந்துருங்க. நீங்கள் பாலை கறந்துட்டு ஒரு காம்பு முழுசாக அதுக்கப்புறம் விட்டுறனால என்ன ஆகும் அப்படின்னா, சப்போஸ் ஒரு சில நாள் அந்த கன்று வந்துட்டு அந்த பாலை குடிக்காமல் கூட விட்டுரும், அது நமக்கு வந்துட்டு தெரியாது. ஸோ அந்த மாதிரி குடிக்காமல் விட்டுறனால அந்த பால் மடியிலே தங்கி அந்த மாட்டுக்கு வந்துட்டு மடி நோய் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு வந்துட்டு அதிகம். ஸோ கன்றுகளுக்கு ஃபஸ்ட்டே ஃபுல்லாக பால் கொடுத்துட்டு அதுக்கடுத்து நீங்கள் ஃபுல்லாக கறந்துருங்க. அதுதான் வந்துட்டு பெஸ்ட்டான ஆப்ஷனாக இருக்கும். சப்போஸ் நீங்கள் ஒரு பெரிய ஃபார்ம் வச்சுருக்கீங்க, கமர்ஷியலாக வச்சுருக்கீங்க அப்படின்னா அந்த இடத்துல நீங்கள் கன்றுக்குட்டியெல்லாம் வந்துட்டு மாட்டுக்கு அவுத்து விட மாட்டீங்க. ஸோ அந்த டைமில் வந்துட்டு நீங்கள் கன்றுகளுக்கு பக்கெட் மூலியமாவோ இல்லை அந்த நிப்பிள் வச்சு ஃபீடிங் பாட்டில் மூலியமாவோ குடிக்க வச்சு நீங்கள் வந்துட்டு பழக்கணும். ஸோ இந்த மாதிரி தான் வந்துட்டு கன்றுகளுக்கு நீங்கள் வந்துட்டு பால் கொடுக்கணும். மூன்று மாதம் வரைக்கும் பால் கொடுக்கணும். எவ்வளோ எவ்வளோ கொடுக்கணும் அப்படின்றத சொல்லியாச்சு. அடுத்ததாக கன்றுக்குட்டிகளுக்கு எப்போ நம்ம பசுந்தீவனம் வந்துட்டு கொடுக்க ஆரம்பிக்கணும், எவ்வளோ கொடுக்கணும் அப்படின்ற கேள்வி வந்துட்டு இருக்கும். இதுக்கு இது தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் ஒரு முக்கியமான விஷயம் தெரிஞ்சுக்கணும். அதாவது இந்த மாடுகளோட வயிறு அமைப்பை பற்றி. பொதுவாகவே மாடுகளுக்கு வந்துட்டு நான்கு வயிறு இருக்குது அப்படின்னு வந்துட்டு சொல்லுவாங்க. ஸோ அந்த கன்று பிறக்கும்போது அந்த நான்கு வயிறில் ஒரே ஒரு வயிறு மட்டும்தான் வந்துட்டு நல்லா வளர்ச்சி அடைஞ்சிருக்கும். அந்த வயிறில் வந்துட்டு பால் மட்டும்தான் வந்துட்டு செரிமானம் ஆகும். இந்த பசுந்தீவனம், பில்லு இதெல்லாம் செரிமானம் ஆகக்கூடிய வயிறை வந்துட்டு ரூமன் அப்படின்னு வந்துட்டு சொல்லுவோம். ஸோ அந்த ரூமன்ற அந்த வயிறு வந்துட்டு கன்று பிறக்கும்போது வந்துட்டு வளர்ச்சி அடைஞ்சிருக்குது. ஒரு ரெண்டு வாரம் கழிச்சு தான் வந்துட்டு வளர்ச்சி அடைய ஆரம்பிக்கும். அது கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு மாதம் ஒரு ரெண்டு மாதம் கழிச்சு முழுமையாக வந்துட்டு வளர்ச்சி அடைஞ்சிருக்கும். ஸோ அதில் தான் வந்துட்டு இந்த பசுந்தீவனம் எல்லாமே வந்துட்டு செரிமானம் ஆகும். ஸோ இது எதுக்கு நான் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, ரெண்டு வாரத்துலேருந்து அந்த ரூமன்ற அந்த வயிறு வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ச்சி அடைய ஆரம்பிக்கும். ஸோ அப்படி வளர்ச்சி அடைய ஆகும்போது நம்ம வெளியே இருந்து பசுந்தீவனம் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த கன்றுகளுக்கு கொடுக்கும்போது அந்த ரூமனோட வளர்ச்சி வந்துட்டு கொஞ்சம் வேகமாகவே இருக்கும். ஒரு மூணு மாசத்துல ஃபுல்லாக வளர்ச்சி அடையுது அப்படின்னா கொஞ்சம் முன்னாடியே வந்துட்டு அது கம்ப்ளீட்டாக வளர்ச்சி அடையும். ஸோ கன்றுகளுக்கு எப்போலேருந்து நம்ம பசுந்தீவனம் கொடுக்க ஆரம்பிக்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா மூன்றாவது வாரத்துலேருந்து இருபத்தி ஒரு நாள்ல இருந்து நம்ம பசுந்தீவனம் வந்துட்டு கொடுக்க ஆரம்பிக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம கொடுத்தோடனே அப்படியே எடுத்து ஃபுல்லாலாம் சாப்பிட்றாது. ஏன்னா அதுக்கான அந்த வயிறே வந்துட்டு ஃபுல்லாக டெவலப் ஆகிருக்காது, வளர்ச்சி அடைஞ்சிருக்காது. ஸோ அதுக்கு அது சாப்பிடணும்னு தோணாது. ஸோ அந்த மாதிரி டைமில் கொஞ்சம் கொஞ்சமாக கொடுக்க ஆரம்பிக்கிறோம். அடுத்து என்ன பசுந்தீவனம் வந்துட்டு கன்றுகளுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு கேட்டோம்னா, புரதச்சத்து அதிகமாக இருக்கக்கூடிய பசுந்தீவனம், அதாவது வேலி மசால் இருக்கு இல்லைங்களா, வேலி மசாலா வந்துட்டு ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் கன்றுகளுக்கு வந்து கொடுக்க ஆரம்பிங்க. கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே ஒரு நாளைக்கு ஒரு நூறு கிராம் இரநூறு கிராம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அந்த வேலி மசாலா வந்துட்டு அந்த கன்றுகளுக்கு கொடுக்க ஆரம்பிங்க. அப்படி கொடுக்க ஆரம்பிக்கும் போது அந்த ரூமன் சொல்லக்கூடிய அந்த வயிறு வேகமாகவே வந்துட்டு வளர்ச்சி அடையும். மொதல் மூன்று மாதத்துக்கு கன்றுகளுக்கு பசுந்தீவனம் வந்துட்டு இவ்வளோதான் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அளவெல்லாம் கிடையாது. அது எவ்வளோ சாப்பிடுதோ அந்த அளவுக்கு நம்ம தாராளமாக அதுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கலாம். மூன்று மாதத்துக்கு அப்புறம் தான் வந்துட்டு அதோட உடல் எடையை வச்சு எவ்வளோ பசுந்தீவனம் கொடுக்கணும், எவ்வளோ வைக்கோல் கொடுக்கணும், எவ்வளோ அடர்த்தீவனம் கொடுக்கணும் அப்படின்றத நம்ம வந்துட்டு கால்குலேட் பண்ணோம். ஸோ இதை நான் வந்துட்டு தனி வீடியோவாக இதை நான் வந்துட்டு தனி வீடியோவாகவே நான் வந்துட்டு போடுறேன். உடல் எடையை வச்சு எப்படி ஒரு மாட்டுக்கு இல்லை ஒரு காளைக்கோ எவ்வளோ பசுந்தீவனம் கொடுக்கணும், வைக்கோல் கொடுக்கணும், அடர் தீவனம் கொடுக்கணும் அப்படின்றத பற்றி நான் ஒரு தனி வீடியோவாகவே போடுறேன். ஸோ இங்கே கன்றுகளுக்கு முதல் மூன்று மாதம் வந்துட்டு நீங்கள் எவ்வளோ சாப்பிடுதோ அந்தளவுக்கு பசுந்தீவனம் கொடுக்கலாம். அந்த பசுந்தீவனத்தில் புரதச்சத்து அதிகமாக இருக்கக்கூடிய அந்த வேலி மசாலா வந்துட்டு அதிகப்படியாக வந்துட்டு சேர்த்திக்கோங்க. அந்த கன்றோட வளர்ச்சி ரொம்பவே வேகமாக இருக்கும். அடுத்ததாக இந்த கன்றுகளுக்கு எப்போ நம்ம அடர் தீவனம் கொடுக்க ஆரம்பிக்கணும் அப்படின்ற கேள்வி வந்துட்டு கண்டிப்பாக இருக்கும். இதுவும் வந்துட்டு கன்று பிறந்ததுலேருந்து இருபத்தி ஓராவது நாள்லேருந்தே நீங்கள் வந்துட்டு கொடுக்க ஆரம்பிக்கலாம். எவ்வளோ கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா, எடுத்தோடனே நம்ம அப்படியே வச்சோடனே ஃபுல்லாலாம் அந்த கன்றுக்குட்டி வந்துட்டு சாப்பிடாது. ஸோ இருபத்தொரு நாளாக நீங்கள் கொடுக்க ஆரம்பிக்கும் போது ஒரு ஐம்பது கிராம் வந்துட்டு கொடுக்க ஆரம்பிக்கலாம். ஸோ அந்த ஃபஸ்ட்டு ஒரு மாதம் முடிகிற வரைக்கும் நீங்கள் ஐம்பது கிராம் கொடுக்கலாம். அடுத்து அந்த முப்பது நாள் முடிஞ்சதுன்னே ரெண்டாவது மாதம் வரைக்கும் நீங்கள் ஒரு நூறு கிராம் வந்துட்டு கொடுக்கலாம். அடுத்து ரெண்டுலேருந்து மூணாவது மாதம் வரைக்கும் நீங்கள் ஒரு கால் கிலோ இரநூத்தம்பது கிராம் வந்துட்டு கொடுக்கலாம். அடுத்து மூணாவது மாதத்துலேருந்து ஆறாவது மாதம் வரைக்கும் ஒரு அரை கிலோ வந்துட்டு நீங்கள் தாராளமாக கொடுக்கலாம். அடுத்து ஆறு மாதத்துலேருந்து ஒரு வருஷம் வரைக்கும் நீங்கள் ஒரு கிலோ கொடுக்கலாம். அதுக்கு மேலே அதோட வெயிட்டுக்கு ஏற்ற மாதிரி ரொம்ப வெயிட் அதிகமாக இருந்துச்சுன்னா ஒன்றரை கிலோ கொடுக்கலாம். இல்லை சனையாயிடுச்சு அப்படின்னா நீங்கள் தாராளமாக ஒன்றரை கிலோலேருந்து ரெண்டு கிலோ வரைக்கும் தாராளமாக நீங்கள் வந்துட்டு கொடுக்கலாம். ஸோ நம்ம இந்த கன்று வளர்ப்பில் பெரும்பாலான செலவு வந்துட்டு எங்கே ஏற்படுது, எதனால் ஏற்படுது அப்படின்னு பார்த்தோம்னா இந்த அடர் தீவனத்துக்கு தான். இந்த அடர் தீவனம் கொடுக்கும்போது பெரும்பாலானோர் என்ன தப்பு செய்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, ஃபர்ஸ்ட்லாம் வந்துட்டு அடர் தீவனம் கொடுக்காமே இருந்தாங்க கண்ணுக்குட்டிக்கு. இப்போ அடர் தீவனம் கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் அதில் என்ன தப்பு பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, மாட்டுக்கு வச்சக்கூடிய அதே அடர் தீவனம், அதாவது பால் மாடுகளுக்கு கொடுக்கக்கூடிய அதே அடர் தீவனத்தை எடுத்துகிட்டு வந்து நம்ம கண்ணுக்குட்டிக்கும் வந்துட்டு கொடுத்துருவாங்க. ஸோ அது ஒரு தப்பு. ரெண்டாவது தப்பு என்னன்னா, அந்த அடர் தீவனத்தை தண்ணியில் கலந்து வந்துட்டு கொடுப்பாங்க. ஸோ அந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது. நீங்கள் கொடுக்குற அடர் தீவனமே ரொம்ப கம்மி தான். ஸோ அதை அப்படியே வர தீவனமாக அப்படியே நீங்கள் ராவாக வந்துட்டு கொடுத்துடலாம். முடிஞ்சால் ஒரு மல்டிவிட்டமின் டானிக்கோ இல்லை ஒரு கால்சியம் டானிக்கோ வாங்கி ஒரு ஐம்பது மில்லி இல்லை இருபத்தஞ்சிலேருந்து ஐம்பது மில்லி மிக்ஸ் பண்ணி அந்த தீவனத்தை கலந்து நீங்கள் அப்படியே வந்துட்டு கன்றுகளுக்கு வந்துட்டு சாப்பிட கொடுத்துடலாம். அடுத்து இந்த மாடுகளுக்கு வைக்கக்கூடிய தீவனம் வந்துட்டு கன்றுகளுக்கு வைக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டீங்க. அப்போ வேறு எந்த தீவனத்தை தான் வைக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கன்றுகளுக்குனே தனியாக வந்துட்டு இந்த தீவனம் உற்பத்தி பண்ணுற கம்பெனிஸ் வந்து வரும். இப்போ எஸ்கேஎம்லாம் பார்த்துட்டோம்னா இந்த கன்றுகளுக்குனே தனியாக வந்துட்டு தீவனம் வந்துட்டு வரும். ஸோ இதை வந்துட்டு ஒரு மூணு ஸ்டேஜாக பிரிப்பாங்க. ஃபஸ்ட்டு வந்துட்டு என்னென்னா, கன்று பிறந்ததுலேருந்து மூணு மாதம் வரைக்கும் காஃப் ஸ்டார்டர் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். ஸோ அந்த காஃப் ஸ்டார்டர்ன்ற தீவனத்தை தான் வந்துட்டு இந்த மூணு மாதம் வரைக்கும் இருக்கக்கூடிய கன்றுகளுக்கு நீங்கள் கொடுக்கணும். அடுத்து இந்த மூன்று மாதத்துலேருந்து அது சினை பிடிச்சு அந்த கன்றை வந்துட்டு இன்னொரு கன்றுக்குட்டி, அதாவது தாயாகிற வரைக்கும் காஃப் க்ரோயர்னு சொல்லிட்டு ஒரு தீவனம் இருக்கும். ஸோ அந்த தீவனத்தை வந்துட்டு நீங்கள் கொடுக்கணும். பால் கறக்க ஆரம்பிச்சதுக்கப்புறம் நீங்கள் நார்மலாக மாடுகளுக்கு கொடுக்கக்கூடிய தீவனத்தை வந்துட்டு அந்த தீவனத்தை நீங்கள் வந்துட்டு கொடுத்துக்கலாம். இதை ஏன் இந்த மாதிரி பிரித்து கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா, ஒவ்வொரு ஸ்டேஜ்லேயும் அந்த மாடுகளுக்கு ஒவ்வொரு தேவை வந்துட்டு மாறிக்கிட்டே இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு இப்போ பால் மாடுகளுக்கு வந்துட்டு பால் தான் வந்துட்டு உற்பத்தி அதிகமாக பண்ணுது. ஸோ அதுக்கு வந்துட்டு எனர்ஜி தான் வந்துட்டு அதிகமாக தேவைப்படும், வளர்ச்சி அடைய போகிறதில்ல. ஸோ அதுக்கு புரதச்சத்து கம்மியாகவே இருந்தால் போதும். ஸோ மாடுகளுக்கு கொடுக்கக்கூடிய தீவனத்தில் புரதச்சத்து அளவு வந்துட்டு கம்மியாக தான் இருக்கும், எனர்ஜியோட அளவு வந்துட்டு அதிகமாக இருக்கும். அதுவே கன்றுகளுக்கு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா புரதச்சத்து வந்துட்டு அதிகமாக தேவைப்படும். ஸோ அதுதான் வந்துட்டு அதோடைய வளர்ச்சி காலம், அதில் தான் அது வந்துட்டு வேகமாக வளர்ச்சி அடையும். ஸோ அந்த டைமில் புரதச்சத்து கம்மியாக இருக்கக்கூடிய அந்த தீவனத்தை எடுத்து இங்கே கொடுத்தீங்க அப்படின்னா அந்த கன்றுக்குட்டியோட வளர்ச்சி கம்மியாக தான் இருக்கும். ஸோ கன்றுகளுக்குன்னு வரக்கூடிய தீவனத்தில் புரதச்சத்து அதிகமாக இருக்கும், அந்த எனர்ஜின்றது கம்மியாக இருக்கும், நார்ச்சத்து எல்லாத்தையுமே ஓரளவுக்கு சேமாக தான் இருக்கும். ஸோ ஒவ்வொரு ஸ்டேஜுக்கும் இந்த புரதச்சத்து தேவைன்றது மாறிக்கிட்டே இருக்கும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம தீவனத்தை வந்து கொடுக்கும்போது அந்த கன்றோட வளர்ச்சி வந்துட்டு சீராக இருக்கும். அவ்வளோதாங்க. கன்று பிறந்ததுலேருந்து எத்தனை மாதம் வரைக்கும் பால் கொடுக்கணும், எவ்வளோ கொடுக்கணும், எப்போ அடர் தீவனம் கொடுக்க ஆரம்பிக்கணும், எவ்வளோ கொடுக்கணும், பசுந்தீவனம் எப்போ கொடுக்க ஆரம்பிக்கணும், அதுலேயும் என்ன பசுந்தீவனம் கொடுக்கணும் அப்படின்றத பற்றி தெளிவாக பார்த்துட்டோம். இப்போ அடுத்ததாக இந்த நோய் மேலாண்மை இல்லை பராமரிப்பு முறைகள், அதில் முக்கியமாக என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா குடற்புழு நீக்கம், அதுக்கப்புறம் தடுப்பூசி என்னென்ன போடணும் அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு குடற்புழு நீக்கம். இந்த குடற்புழு நீக்கம் வந்துட்டு எல்லாரும் சொல்லி நான் கரெக்டாக கொடுத்து தான் சார் இருக்கேன், அப்படி இருந்தாலும் இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்குது அப்படின்றது நிறைய பேர் வந்துட்டு சொல்லுவாங்க. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது ஒவ்வொரு இந்த கன்றுக்கு வந்துட்டு ஒவ்வொரு ஸ்டேஜ்லேயும் வந்துட்டு ஒவ்வொரு விதமான குடற்புழு நீக்க மருந்து கொடுக்கணும். ஒரே மருந்து வந்துட்டு கொடுக்கக்கூடாது. ஸோ அந்த ஒரு விஷயம் இருக்குது. அதுக்கடுத்து இப்போ ஒரு ஐம்பது கிலோ இருக்கக்கூடிய கன்றுக்குட்டினா அதுக்கு வந்துட்டு ஐம்பது கிலோவுக்கு இவ்வளோ அளவு மருந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அளவு இருக்கும். அந்த அளவை வந்துட்டு யாரும் சரியான முறையில் பின்பற்றி அந்த அளவுக்கான மருந்து வந்துட்டு யாரும் கொடுக்கறதில்ல. அடுத்து எந்த நேரத்தில் குடற்புழு நீக்க மருந்து கொடுக்கணும், சரியான நேரத்தில் யாரும் வந்துட்டு கொடுக்கறதில்ல. ஸோ இந்த விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணாமல் ஒரே மருந்தை எடுத்து சரியான அளவு இல்லாமல் நீங்கள் சரியான முறையில் கொடுக்காதனால அந்த மருந்து கொடுத்தோம் உங்கள் அந்த மருந்துக்கான பலன் வந்துட்டு உங்களுக்கு கிடைச்சிருக்காது. குடற்புழு நீக்கம் பொறுத்த வரைக்கும் நான் இதில் வந்துட்டு எந்தெந்த மருந்து எப்பப்போ கொடுக்கணும் அப்படின்ற அட்வைஸ் வந்துட்டு சொல்ல மாட்டேன். ஏன்னா ஒவ்வொரு ஏரியாவுக்கும் இந்த மருந்து வந்துட்டு மாறிக்கிட்டே இருக்கும். அதாவது இப்போ வந்துட்டு பக் ஒரு நதி ஓரமாக ஒரு ஆறு ஓரமாக இருக்கக்கூடிய இடம்னா அந்த இடத்துல ஒரு விதமான குடற்புழு நீக்க மருந்து வந்துட்டு கொடுக்கணும். அதுக்கடுத்து மலைப்பகுதிகளில் இருக்கக்கூடிய கால்நடைகளுக்குன்னா அங்கே வந்துட்டு ஒரு விதமான குடற்புழு மருந்து வந்துட்டு கொடுக்கணும். அதுக்கடுத்து இந்த மாதிரி ஒவ்வொரு பகுதியிலையும் அந்த மருந்து வந்துட்டு மாறுபட்டுக்கிட்டே இருக்கும். ஸோ அதனால் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய கால்நடை மருந்தகத்துக்கு போயிட்டு அங்கே இருக்கக்கூடிய டாக்டர்கிட்ட, சார் நம்ம ஏரியாவில் இப்போ என்னோடய கன்றுக்கு வந்துட்டு ஒரு ரெண்டு மாதம் ஆகுது, இப்போ நான் இந்த டைமில் எந்த மருந்து வந்துட்டு சார் கொடுக்கலாம், ஐம்பது கிலோ எடை இருக்குது, ஐம்பது கிலோவுக்கு எவ்வளோ மருந்து கொடுக்கலாம் அப்படின்றத கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அதை வந்துட்டு முடிஞ்ச வரைக்கும் காலையில் காலை நேரத்தில் அந்த குடற்புழு நீக்க மருந்து வந்துட்டு கொடுக்க பாருங்கள். அந்த குடற்புழு நீக்க மருந்து கொடுத்ததுக்கப்புறம் ஒரு ஒன்றுலேருந்து ஒன்றரை மணி நேரம் எந்த ஒரு பசுந்தீவனம் எந்த ஒரு உணவும் வந்துட்டு அது கொடுக்காம பார்த்துக்கோங்க. வெயிலையும் அதிகமாக வந்துட்டு கட்டாதீங்க. ஸோ இதெல்லாம் வந்துட்டு கரெக்டாக ஃபாலோ பண்ணி அந்த குடற்புழு நீக்கம் பண்ணிங்கனாவே மோஸ்ட்லி வந்துட்டு அந்த புழுனால ஏற்படக்கூடிய பாதிப்பு வந்துட்டு இருக்காது. ஏன்னா ஆல்ரெடி நம்ம கண்ணுக்குட்டிக்கு தேவையான உணவு நம்ம கொடுக்குறோமா அப்படின்றதே ஒரு பெரிய கேள்விக்குறியாக தான் இருக்குது. இதில் இந்த குடற்புழு வேற நம்ம கொடுக்குற உணவில் பாதி உணவு அதை சாப்பிட்டு போயிடுச்சு அப்படின்னா அந்த கண்ணுக்குட்டி அப்புறம் எப்படி வளரும்? ஸோ அதனால் அந்த குடற்புழு நீக்கம் சரியான முறையில் பண்ணிக்கோங்க. எப்போ ஃபஸ்ட்டு கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா கன்று பிறந்ததுலேருந்து பதினஞ்சாவது நாளில் ஃபஸ்ட்டு டைம் வந்துட்டு நீங்கள் குடற்புழு நீக்கம் பண்ணணும். அதுக்கடுத்து மறுபடியும் முப்பதாவது நாளில் பண்ணுங்கள். மறுபடியும் ரெண்டு மாதத்திற்கு ஒரு முறை வந்துட்டு நீங்கள் பண்ணணும். ரெண்டு மாதத்திற்கு ஒரு முறை எப்போ வரைக்கும் பண்ணணும் அப்படின்னா ஒரு ஆறு மாதம் வரைக்கும் பண்ணுங்கள். அப்புறம் ஆறு மாதத்துலேருந்து ஒரு வருஷம் வரைக்கும் மூணு மாதத்திற்கு ஒரு முறை நீங்கள் வந்துட்டு பண்ணுற மாதிரி இருக்கும். ஒரு வருஷத்துக்கு மேலே நீங்கள் வருஷத்துக்கு பெரிய மாடாக இருந்துச்சுன்னா வருஷத்துக்கு ஒரு முறை கொடுத்தாவே போதும். கன்றாக இருக்கும்போது ஒரு ஆறு மாதத்துக்கு ஒரு முறை கொடுத்துட்டு ரெண்டு வருஷத்துக்கு மேலே நீங்கள் வருஷத்துக்கு ஒரு முறை வந்துட்டு பண்ணிக்கலாம். முடிஞ்ச வரைக்கும் உங்கள் பக்கத்தில் கூடிய டாக்டர்கிட்ட இதுக்கு வந்துட்டு அட்வைஸ் கேட்டுக்கோங்க. ஏன்னா ஒவ்வொரு ஏரியாவில் வந்துட்டு அந்த குடற்புழு நீக்கத்திற்கான மருந்து தேவை வந்துட்டு அதிகமாக இருக்கும். ஏன்னா ஒவ்வொரு ஏரியாலையும் அந்த குடற்புழு நீக்க தேவைக்கான மருந்தோட தேவை வந்துட்டு அதிகமாக இருக்கும். அது என்ன சொல்ல வரேன்னா ஒவ்வொரு ஏரியாலையும் ஒரு சில இடத்துல அந்த புழு வந்துட்டு கம்மியாக இருக்கலாம். ஒரு சில இடத்துல அந்த புழுக்கு அந்த மாடு எக்ஸ்போஸ் ஆகிற லெவல் வந்துட்டு அதிகமாக இருக்கலாம். ஸோ அந்த இடத்துல நீங்கள் அடிக்கடி கொடுக்குற மாதிரி இருக்கும். இந்த இடத்துல நீங்கள் வந்துட்டு ரெகுலராக கொடுக்குற ஷெட்யூல் படி கொடுத்தாவே போதும். ஸோ அதை வந்துட்டு உங்கள் பக்கத்தில் கூடிய கால்நடை மருத்துவர்கிட்ட கேட்டு கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக என்னென்ன தடுப்பூசிகள் வந்துட்டு செலுத்தணும் அப்படின்னு பார்த்தோம்னா எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். முக்கியமாக நீங்கள் கண்டிப்பாக செலுத்த வேண்டிய ஒரு தடுப்பூசி அப்படின்னா கோமாரி நோய்க்கான தடுப்பூசி, அதாவது எஃப்எம்டி வேக்சின் அப்படின்னு சொல்லுவாங்க. கன்றுக்குட்டி ஒரு நாலு மாதம் வந்துருச்சு அப்படின்னா நீங்கள் வந்துட்டு தாராளமாக இந்த எஃப்எம்டி வேக்சின் வந்துட்டு போட்டுக்கலாம். ஸோ நாலு மாதத்துல ஒரு தடவை போட்டு ஒரு மாதம் கழிச்சு ஒரு பூஸ்ட் ஒன்று போடுவாங்க. போட்டுட்டு அதுக்கப்புறம் ஆறு மாதத்திற்கு ஒரு முறை, அதாவது வருஷத்துக்கு ரெண்டு தடவை நீங்கள் கண்டிப்பாக கோமாரிக்கான தடுப்பூசி வந்துட்டு போடணும். நிறைய பேர் வந்துட்டு இந்த கோமாரி தடுப்பூசி போட்டால் பால் ஒரு நாலு நாளைக்கு குறைஞ்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு போடாமல் விட்டுருவாங்க. நல்லா யோசிச்சு பாருங்க, அந்த கோமாரி வந்துச்சுன்னா அந்த மாட்டுக்கான ஏ மாடுனால ஏற்படக்கூடிய பொருளாதார இழப்புன்றது ரொம்பவே அதிகமான அளவில் இருக்கும். அதுவும் நிறைய மாடு வச்சுருந்தாங்கன்னா அது எல்லா மாட்டுக்குமே வந்துட்டு பரவிடும். ஸோ அதனால் கோமாரி நோய் தடுப்பூசி போடுறதுல வந்துட்டு அலட்சியம் காட்டாதீங்க. அதுக்கடுத்து இதுவும் வந்துட்டு அதே மாதிரி தான் உங்கள் ஊரில் கூடிய டாக்டர் கன்சல்ட் பண்ணி என்ன வேக்சின் போடணுமோ அதை வந்துட்டு போடுங்க. ஏன்னா ஒரு சில டிஸ்ட்ரிக்ஸ் வந்துட்டு ஆந்த்ராக்ஸ்க்கு வந்துட்டு வேக்சின் போடுவாங்க. அதுக்கடுத்து இந்த கன்று வீச்சுன்னு சொல்லிட்டு புரோசோலா வேக்சின் வந்துட்டு போடுவாங்க. ஸோ அதுவும் வந்துட்டு நாலு மாதத்துல இருக்கக்கூடிய கண்ணுக்குட்டிக்கு வந்துட்டு தாராளமாக வந்துட்டு போட்டுக்கலாம். ஸோ முக்கியமாக நீங்கள் கவனிக்க வேண்டிய ஒரு தடுப்பூசி அப்படின்னா அது வந்துட்டு எஃப்எம்டி, அதாவது கோமாரி நோய்க்கான தடுப்பூசி நாலு மாதம் ஆயிடுச்சு அப்படின்னா தாராளமாக போட்டுக்கலாம். ஆறு மாதத்துக்கு ஒரு முறை, வருஷத்துக்கு ரெண்டு தடவை நீங்கள் கண்டிப்பாக போடணும். அதுக்கடுத்து டிஸ்ட்ரிக் ஏற்ற மாதிரி அந்த வேக்சின் வந்துட்டு மாறும். ஸோ இவ்வளோதாங்க கன்று பிறந்ததுலேருந்து அது சினையாக்கி கன்று போட வரைக்கும் நீங்கள் என்னென்ன பண்ணணும் அப்படின்றத பற்றி தெளிவாக வந்துட்டு சொல்லியிருக்கேன். சப்போஸ் நான் ஏதாவது பாயிண்ட்ஸ் விட்டுருந்தாலோ இல்லை நீங்கள் கன்று வளர்க்கும் போது இந்த பிரச்சனைகள்லாம் வந்துட்டு ஃபேஸ் பண்ணியிருக்கீங்க, அது என்ன பண்ணணும் அப்படின்றது தெரியாமல் இருந்துச்சு அப்படின்னாலும் அதை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். எந்த ஒரு சந்தேகமாக இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். ஸோ அதுக்கெல்லாம் ஆன்சர் பண்ணுற மாதிரி இந்த பார்ட் டூ வீடியோ வந்துட்டு நம்ம கண்டிப்பாக எடுப்போம். அது மட்டும் இல்லாமல் நானும் ஏதாவது ஒரு சில பாயிண்ட்ஸ் வந்துட்டு கண்டிப்பாக மிஸ் பண்ணியிருப்பேன். ஸோ அந்த பாயிண்ட்ஸ் எல்லாத்தையும் ஆட் பண்ணி இந்த கன்று வளர்ப்புக்கான பாகம் இரண்டு வீடியோ வந்துட்டு கண்டிப்பாக வந்துட்டு நான் எடுத்து போடுவோம். ஸோ மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். மாற்றத்துக்கான பாதையில் உங்கள் Grammathu Doctor.